தெய்வ சிந்தனைகள், நேர்மையாக இருப்பது, இதெல்லாம் இவங்களுடைய இயல்பான குணம்ங்க. இந்த மாதிரியான அமைப்புடைய dhanusu rasi நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி எப்படி இருக்குது? உத்தியோகத்தில் பெரிய அளவு வளர முடியாது, ஆனால் இப்போ இருக்கிறத விட பரவாயில்லைங்கிற மாதிரியான அடுத்த கட்ட நகர்வு உத்தியோகத்தில் கிடைக்கும் தாராளமாக. அப்போ அதுக்கு முயற்சி செய்கிறது ஓகே. ஆக உத்தியோகம் கிடைப்பது, உத்தியோகத்தில் ஒரு சிறு முன்னேற்றத்திற்கு முயற்சிப்பது இந்த காலகட்டத்தில் மேன்மை. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, அவசரப்பட்டு கடன் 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 கடனை ஏற்படுத்தி அத்தியாவசியத்துக்கு கடன் வாங்குங்க, அனாவசியத்துக்கு கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கையில் பணப்புழக்கம் நன்றாக இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவு போக்கு செலவு எவ்வளவு இருந்தாலும் அதுக்கேற்ற பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக செலவுக்கு நிகரான பணவரவு கொடுக்கின்ற காலகட்டம் இது. அந்த விதத்தில் பணவரவுக்கு மிக அற்புதம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர் வருகின்ற குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது, கோச்சாரத்தின்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெல்லாம் நல்லது நடக்குங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நல்லது நடக்கும், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கவனமாக அதிக இருக்கணுங்கிற இடங்கள்ல என்ன செய்து நீங்கள் கொஞ்சம் தற்காத்து கொள்ளலாம் இப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று தற்பொழுது எங்கே இருக்கார்? மேச ராசியில் குரு இருக்காருங்க. அவர் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்குள்ளே நகர்றாருங்க. ரிஷபராசிக்குள்ளே போயிட்டு இப்போ பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலாபலன்களை அவர் வழங்கப் போகின்றார் உங்களுடைய ராசிக்கு. ஏன்னா குரு வந்து ஒரு முழு முதற் சுபக்கிரகம்ங்க. பொதுவாகவே குரு பெயர்ச்சி நடக்கின்ற பொழுது நன்மைகளின் அளவு சற்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எங்கெல்லாம் நன்மைகளை கொடுக்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். எங்கெல்லாம் நன்மைகள், எங்கு கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரம், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். dhanusu dhanusu rasi நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் மூலம் முழு நட்சத்திரம், பூராடம் முழு நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இதில் பிறந்தவங்களாம் dhanusu ராசிக்குள்ளே வருவீங்க. பொதுவாகவே தர்ம சிந்தனை அதிகம் நிறைந்த ராசி. தான தர்மங்கள் செய்கிறதுல இவங்களுக்கு இவங்க இவங்க தான் நிகர் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுவும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா என் தன்னுடைய ஆன்மீக பக்தி, தெய்வ சிந்தனைகள், நேர்மையாக இருப்பது, இதெல்லாம் இவங்களுடைய இயல்பான குணம்ங்க. இந்த மாதிரியான அமைப்புடைய dhanusu rasi நேயர்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி எப்படி இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்திலிருந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு நகர்றாருங்க. அதுவும் ராசிநாதனே இவர் தான். ராசிநாதனே ஆறில் மறைகிறார், பலம் இழக்கிறார். அது அந்தளவு சிறப்பு கிடையாது. இருந்தாலும் குருவின் அமர்வு அவர் பாதிக்கப்பட்டாலும் குருவினுடைய பார்வை சில இடங்களுக்கு நன்மைகளை செய்யும். அந்த விதத்தில் எந்தெந்த அமைப்புகளுக்கு இந்த dhanusu rasi நேயர்களுக்கு நன்மையை இந்த குரு செய்கின்றார் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். நண்பர்களே, வேலை வாய்ப்பு முதன்மையாக இந்த குரு பெயர்ச்சியில் என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்குமா? ஓரளவு நல்ல வேலையே கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறவங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வெளில வந்தேன், இல்லை நீண்ட நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன், அனைத்து நண்பர்களும் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளுக்கு ஒரு மிக சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக வேலைக்கு முயற்சி செய்யுங்க. இன்னொரு இன்னொரு அமைப்பு, வேலையில் இருக்க ஆல்ரெடி அப்படிங்கிறவங்க உத்தியோகத்தில் பெரிய அளவு வளர முடியாது, ஆனால் இப்போ இருக்கிறத விட பரவாயில்லைங்கிற மாதிரியான அடுத்த கட்ட நகர்வு உத்தியோகத்தில் கிடைக்கும் தாராளமாக. அப்போ அதுக்கு முயற்சி செய்கிறது ஓகே. ஆக உத்தியோகம் கிடைப்பது, உத்தியோகத்தில் ஒரு சிறு முன்னேற்றத்திற்கு முயற்சிப்பது இந்த காலகட்டத்தில் மேன்மை. இரண்டாவது, தொழில் வச்சுக்கிட்டு இருக்கவங்க மிக கடுமையான ஒரு நகர்வில் போய்கிட்டு இருந்திருக்கும் தொழில். ஏன்னா பத்தில் வேற கேது இருக்கார். கடந்த நாலு மாதமாக பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாதமாகவே என்ன இந்த தொழிலை இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி வந்திருக்கும். அந்த விரக்தியை இந்த குருவின் பார்வை கட்டுப்படுத்தும். ஆக தொழிலில் இருந்து வந்த மிக கடுமையான பின்னடைவு பரவாயில்லைங்கிற அளவு குறைஞ்சு ஒரு தொழில் நகர்வு, தொழில் ஓட்டம் கிடைக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்து தான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் இருந்து அந்த நட்டங்கள் குறையும், நஷ்டங்கள் குறையும். அதனால் ஓரளவுக்கு அதை கட்டுப்படுத்தி நீங்கள் சமாளிச்சுக்கிடலாம். சரிங்களா? ஆக உத்தியோகம் தொழில் ரொம்ப ஓஹோன்னு இல்லைனாலும் கூட பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றமும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு வேலையும் கிடைக்கின்ற காலம் இது. சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமணம். குடும்ப ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அது ஒரு அது ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு. அந்த வகையில் திருமண அமைப்புகளுக்காக முயற்சிப்பவர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதே போல் குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நாளாக இந்த டிவோர்ஸ் கேஸ்லாம் போய்கிட்டு இருக்குங்க. அது என்ன ஆகுறதுன்னு தெரியல, அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ கேஸ் முடிஞ்சு ஒரு வழி கிடச்சிரும். அது உங்களுக்கு சாதகமாக அமையுதோ இல்லை எதிராக அமையுதோ, ஒன்று மீண்டும் வாழ்கிறதுக்கான வழி கிடச்சிரும், இல்லைன்னா பிரிஞ்சு போயிட்டு அடுத்தடுத்த திருமணத்தை நோக்கி பயணப்பட்டுருவீங்க. இழுத்துக்கிட்டு இருந்த வழக்குகள் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு காலம் இது. ஆக மொத்தத்தில் இது ஒரு சிறப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேறு எங்கே சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் முழுக்க, அதாவது இந்த வருடம்ங்கிறது குரு பெயர்ச்சி ஒரு வருடம், இந்த மே டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே டு இருபத்தஞ்சு அந்த ஏப்ரல் மாதம் முடிகிற வரைக்கும். அப்போது இந்த ஒரு வருடத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கையில் பணப்புழக்கம் நன்றாக இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவு போக்கு செலவு எவ்வளவு இருந்தாலும் அதுக்கேற்ற பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக செலவுக்கு நிகரான பணவரவு கொடுக்கின்ற காலகட்டம் இது. அந்த விதத்தில் பணவரவுக்கு மிக அற்புதம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிடலாம். அது ஒரு வகையில் சிறப்பானது, ஒரு நல்ல அமைப்பு. குடும்பத்தில் டக்கு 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 டக்குன்னு சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஆக சுப நிகழ்ச்சிகளே நடக்காமல் இருந்த அமைப்புகள் இருந்தவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நன்முறையில் நடக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இது அமைகின்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களும் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலன்னா சுப செலவுன்னு ஆயிடுச்சு, அப்போ அதை ஒரு நல்ல செலவாக மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு பொருளாக மாற்றுறது, ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு தங்கம் அப்படி மாற்றி வச்சிடுறது நல்லது.
அதனை அடுத்ததாக பேங்க் லோன்லாம் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ, வீடு கட்டுறதுக்கு, தொழில் ஆரம்பிப்பதற்கு, அல்லது ஏதேனும் கல்விக்காக ஏதேனும் ஒரு எஜுகேஷன் லோன், ஹவுசிங் லோன், அந்த மாதிரி என்ன லோன்ஸ் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த ட்ரை பண்ணுற லோன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம், பேங்க்கில் லோன்ஸ்லாம் சாங்ஷன் ஆகிற காலகட்டம், அதை கேட்ட இடத்துல கடன் கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் பண வரவுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு அப்படி அதை பட்டு இதை பட்டு எதையாவது ஒன்று பட்டு காப்பாற்றி கொடுத்துருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது ஒரு நல்ல அமைப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலைகளுக்கு மிக அற்புதமான முறையில் உண்டு. இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை மிக சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், சரிங்களா? அதே போல் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நீடிச்சு அங்கே தங்குறதுக்கான அந்த பிஆர் வாங்குறதுக்கு அந்த மாதிரியான ஒரு நிரந்தர ஒரு ஒரு உரிமம் பெறுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். ஆக வெளிநாட்டு வாழ்க்கைக்கு சிறப்பு, வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு சிறப்பு, தொழிலில் ஒரு நல்ல நகர்வு, திருமணம் நல்லபடியாக முடியும், குழந்தை பாக்கியம் உங்கள் தசாபுக்தி வந்தால் கண்டிப்பாக முடிஞ்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு, பேங்க் லோன் கிடைப்பது, இவற்றுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? இங்கெல்லாம் நீங்கள் தாராளமாக எஃபர்ட் போடலாம், உழைக்கலாம், சம்பாதிக்கலாம், சக்ஸஸ் ஆயிடலாம். எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ நான் சொன்ன இடங்கள்லாம் நன்மை தான். ஆனால் எதுலேயுமே கொஞ்சம் நிதானித்து கவனித்து அகலக்கால் வைக்காமல் போகணும். குறிப்பாக தொழில் பொருளாதாரம்னு வரும்போது. ஏன் அப்படின்னா ராசிநாதனே ஆறில் போய் பகை வீட்டில் போய் மறையிறார், பலம் இழக்கிறார், அது அந்தளவு சிறப்பு கிடையாது. ஆக தனுசு ராசி நேயர்கள் பொருளாதார ரீதியாக திடீர்னு அகலக்கால் வைக்கிறது, தேவையில்லாமல் இந்த தொழில் இவ்வளோ தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியும், ஆனால் அளவுக்கு அதிகமாக முதலீடு போடலாம், ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணலாம், நிறைய பணத்தை சம்பாதிச்சிடலாம்னு அளவுக்கு அதிகமாக டக்கு டக்கு டக்குன்னு அகலக்கால் வச்சிருவீங்க. அதுவும் எப்படி அகலக்கால் வைப்பீங்க? பேங்க்கில் போடுற மாப்பிள்ள ஐம்பது லட்சம் லோனை வைடா மாப்பிள்ள ஒரு பிரான்ச்சை பிரான்ச் ஓப்பன் ஓப்பன் ஓடாது, லோன் கட்ட முடியாது, திணறிடுவீங்க. அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்க, கடனை வளர்க்கின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, அவசரப்பட்டு கடன் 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 கடனை ஏற்படுத்தி அத்தியாவசியத்துக்கு கடன் வாங்குங்க, அனாவசியத்துக்கு கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டம் அநேக செலவுகளை ஏற்படுத்தும். ஆக செலவுகளை பொருளாதாரத்தை நம்ம திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும், கையாள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எக்கச்சக்கமாக செலவு செஞ்சிட்டீங்க, கண்ணாபின்னான்னு செலவு செஞ்சிட்டீங்க, திட்டம் இல்லாமல் செலவு செஞ்சிட்டீங்க, பொருளாதார ரீதியாக பின்னடைவும் கடன் சுமையும் அதிகரித்து விடுவதற்கான அமைப்பு அதிகமாக உண்டு. அதில் கவனிச்சிருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா படிப்பு, குழந்தைகளின் படிப்புன்னு வரும்போது கொஞ்சம் டல் அடிக்குங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பசங்க படிப்புலேருந்து கொஞ்சம் டல் ஆகிறது, குறையிறது, இந்த இந்த தொந்தரவுகள்லாம் ஏற்படும். அதனால் படிப்பு விஷயங்களில் கொஞ்சம் பெற்றவர்கள் உங்கள் வீட்டில் தனுசு ராசிக்கார பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மீது ஒரு கண் பார்வை வச்சுக்கிறது நல்லது, கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுறது நல்லது, சரிங்களா? அப்படி தான் அவங்கள அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்த முடியும்.
அதனை அடுத்ததாக உடல்நிலை, குறிப்பாக வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பார்த்திங்கன்னா ஹெல்த் அப்பப்போ தொந்தரவாகிற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் உடல்நிலையில் கவனிச்சிருந்துக்கணும். ஆக dhanusu rasi நேயர்கள் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது, தொழில் அதிக முதலீடு போடக்கூடாது, படிப்பு விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். அதனை அடுத்ததாக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். இந்த மூன்று விஷயங்களில் மிக முக்கியமாக நீங்கள் கவனித்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஆக dhanusu rasi நேயர்களே, இந்த காலகட்டங்களில் இந்த இடங்கள்ல அடிக்கோடிட்டுட்டேன் என்ன பரிகாரம், இங்கெல்லாம் நிதானிச்சிருக்கிறது, அவசரப்படாமல் முடிவு எடுக்கிறது, யோசித்து செயல்படுறது பரிகாரம். சரிங்களா? சாமி கும்பிட்றது பரிகாரம் கிடையாது. அப்படி நீங்கள் மீறி சாமி கும்பிட்றது தான் பரிகாரம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிள்ளையார் பெருமான் வழிபாடு dhanusu rasi நேயர்களுக்கு இந்த ஓராண்டு காலகட்டத்திற்கு ஆகச்சிறந்த ஒரு வழிபாடாக அமையும். பயன்படுத்தி கொள்வது நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி.